ஹாய் நண்பர்களே, இது என்னன்னு பார்த்தீங்களா? முசு முசு கீரை தான். பாருங்கள், மேலே வந்து நல்லா சொர சொரப்பாக இருக்கும். தழை வந்து இந்த மாதிரி கோவத்தழை மாதிரியே இருக்கும். ஆனால் மேலே வந்து சொர சொரப்பாக இருக்கும், மேலே கீழே எல்லா பக்கமுமே. இதை சாப்பிட்டா வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரமாக வந்து நெஞ்சு சளி, மார் சளி எல்லாமே சீக்கிரமாக கரைஞ்சி சரியாயிடும். இதை வந்து நம்ம அடை தட்டலாம், தோசை ஊற்றலாம், சூப் கூட வைக்கலாம். இன்றைக்கி வந்து இதை வச்சு நம்ம தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முசு முசு கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் முரு முசு முசு கீரையை. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி நம்மளோட தோசை மாவில் கலந்து தான் தோசை ஊற்ற போகிறோம். இப்போ இந்த முசு முசு கீரைக்கு அரைக்க தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு நாலு பல், ஒரு கைப்பிடி அளவு முசு முசுக்கு கீரை. இதை வந்து நம்மளோட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, உங்களுக்கு காரம் நிறைய வேணால் கூடவும் குறைவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பச்சை மிளகாய் இதை ரெண்டாக போட்டு இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம எப்பயும் ஊற்றுற தோசை மாவு எடுத்துருக்கோம். தேவையான அளவு தோசை மாவு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்ச முசு முசுக்க இந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச முசு முசுக்கு கீரை பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து கடுகு, சீரகம், பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு தாளிச்சு கொட்டியும் ஊற்றலாம், அப்படியே ஊற்றலாம், நல்லா தான் இருக்கும். எப்படி ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கல் வச்சு கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம். இப்போ சுற்றி நல்லா எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு சைடு வந்து நல்லா திருப்பிக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சாச்சு, இதை எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. இது வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. ஊற்ற ஊற்ற காலி ஆகிடும். இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட் இந்த மாதிரி வந்து நம்ம உணவில் வந்து டெய்லி ஏதாவது ஒரு மூலிகையை சாப்பிட்டா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், எந்த நோய் நொடியும் வராது. இதுக்கு சைட் டிஷ் வந்து இன்றைக்கி பம்பாய் சாம்பார் வச்சுருக்கோம். இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம்.